One, two, three, four.
வெள்ளிக்கிழமை பிறந்தவன் வந்து ரொம்ப தைரியசாலி, ரொம்ப புத்திசாலி, எதிரியை சாய்க்கக்கூடியவன், எதிரியும் வல்லமையானவன், கடைசி வரைக்கும் பைசா புகழில் கொஞ்சம் கூட குறையாதவன். ரெண்டாவது, இந்த தொழிலில் இந்த கிழமை பிறந்தவங்க வந்து ஒன்று வந்து ஆட்டோ சம்மந்தப்பட்டது, இல்லை போலீஸ் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் இவங்களுடைய தொழில்கள் இருக்கும். இவங்கள் நிறம் வந்து காக்கி. நான் ஏன் சொல்கிறேன்னா, காவலரும் காக்கி, டிரைவரு ஆட்டோ ஓட்டினாலும் காக்கி. அதனால் இவங்களுக்கு வந்து கூலி தொழில் எடுத்தாலும் சரி, இவங்க வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய நபராக தான் வருவாங்க. இவங்களுக்கு வந்து மனைவி வந்த பிறகு தான் தலையெழுத்தே வந்து மனைவி வந்த பிறகு தான் தலையெழுத்தே மாறும். ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து பிடித்தது வந்து சந்தனம் குங்குமம் விட்டு இட்டு இவங்க வந்துட்டு வந்தாங்கன்னா பிற்காலத்தில் நல்லா வருவாங்க. இதுக்கு உதாரணம் என்ன எடுத்துக்கலாம், நானும் மோட்டாரில் இருந்தவன் தான். நானும் அதை பின்பற்றி வந்தவன் இன்றைக்கி நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் போகிற காரணமே வந்து கடவுள் பக்தி. இந்த இருக்கிற இந்த இவங்க வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்து அம்மாவுக்கு இளநீ அபிஷேகம் செய்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
One, two, three, four.